அவங்க வந்து நம்ம லெட்டர் அப்புறம் தான் அவங்க டீம் கூட்டிட்டு வருவாங்க ஸோ நம்ம இப்போதுக்கு ஒரு மூணு நாள் இடம் நம்ம செலக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம் அது வந்து பண்ணிவிட்டு இந்த வீக்கில் அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க அப்புறமா மீதி இடங்கள் இந்த மாதிரி இருந்து இருக்கிற இடங்களோட லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம் இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் முனிசிபாலிட்டி டவுன் பஞ்சாயத்து எல்லாம் பண்ணுறாங்க எங்கெங்கே இந்த மாதிரி ஸ்டடி வேணுமோ அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க இது வந்து எது பேனிக் க்ரியேட் பண்றதுக்கு இல்லை இது வந்து பார்த்துட்டு மக்கள் வந்து தைரியமாக இருக்கணும் நம்ம வந்தா ஃபேஸிங் இட் ஸ்ட்ராங்லி அண்ட் அதுக்கு நம்ம எப்படி எந்த மாதிரி ப்ரிபரேஷன் எடுக்கணும்னு தான் இது இந்த ஒரு மாக் ட்ரில் இது வந்து நமக்கு ஸ்டேட் லெவலில் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு மாக் ட்ரில் சோ அதுக்கு தான் நம்ம இந்த நாள் அரேஞ்ச் பண்ணிருக்கோம் அங்கே வந்து சில வீடுகள் வந்து முன்னாடியே அங்கே கிராக்ஸ் வந்துருக்கு டேஞ்சரஸ் பொசிஷனில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோம் மீது வீடுகள் கூட எப்படி இருக்கான்னு இப்போ அந்த ஜிஎஸ்ஐ வந்தாங்க அவங்க வந்து ஸ்டடி பண்ணி நமக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க அந்த ரிப்போர்ட் படி நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு நம்ம பண்ணலாம் பிளஸ் பட் அதுக்குள்ள கூட அவங்களுக்கு நம்ம ஆல் டைப்ஸ் ஆஃப் சப்போர்ட் நம்ம கொடுக்குறோம் அங்கே வெளியே பக்கத்துலவே ஒரு கேம்ப் கூட ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நைட் டைம் அட்லீஸ்ட் வந்து அவங்க அங்கேயே ஸ்டே பண்ணுறாங்க கரெக்ட் கரெக்ட் ஜலி எல்லாரும் பேனிக்ல இருக்காங்க நம்ம யாருக்கும் தப்புன்னு சொல்ல முடியாது பட் இந்த மாதிரி தவறான நியூஸ் மட்டும் சர்க்குலேட் பண்ணக்கூடாது அது வந்து நம்ம அந்த நாள் நான் முன்னாடி கூட உங்களுக்கு சொன்ன போலீஸ்க்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம் இந்த மாதிரி சர்க்குலேஷன் பண்ணவங்களுக்கு சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கணும்னு பட் நம்ம சைட்ல இருந்து வந்து இது தப்பு இப்படி இல்லை நம்ம பத்திரமா இருக்கணும் கண்டிப்பா அலர்ட்டா இருக்கணும் பட் இத பானிக் மாதிரி எதுவும் இல்லை ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்